இருக்கேலா? Hello. Okay, very good evening. Okay, என்னடா இந்த வீடியோ கொஞ்சம் கிளியராக இருக்கா? கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்கு. அதான் வீடியோ கிளியராக இருக்கா?
ஓம் சார்.
ஆ, ஓகே, சரி. ஓகே, சரி பிள்ளைகள், புக்கையும் ஷேர் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்க, அதுக்கு பிறகு கதைக்கலாம். ஓகே, சரி, ஆரம்பிப்போம் பிள்ளைகள். இறுதியாக வந்து நாம் நம்ம படித்த விடயம் என்னென்னு பார்த்தா, தரம் 11ஆம் ஆண்டு பாடத்தில் இருக்கிற கட்சி முறைகள் என்ற விடயமானது நம்ம படிச்சிருப்போம். இந்தியன் கிளாஸில் வந்து பார்க்க போகிற விடயம் என்னென்னு பார்த்தா, இன்றைக்கு 1978ஆம் ஆண்டு அரசியலமைப்பும், அதே போல் 1978ஆம் ஆண்டுக்கு இந்த சாரி 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்பும், இந்த 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்பு வருவதற்கு முன்னர் இலங்கையில் வந்து எவ்வாறான வகையில் அந்த நிலை காணப்பட்டது, எவ்வாறான நிலை வந்து இலங்கையானது காணப்பட்டது. அதே போல் இந்த அரசியலமைப்பு வருவதற்கு மிக முக்கியமான வகையில் காரணமாக இருந்தவர்களை சார்ந்த வகையில் இன்றைய கிளாஸ் பார்ப்போம். ஓகே, அப்போ உங்களுக்கு தெரியும், இலங்கையில் வந்து யாப்புகள் என்ற வகையில், இலங்கையில் யாப்புகள் என்ற வகையில் வந்து கோல்புருக், குருமக்லம், மணிங் டிவைன்செயர், அங்கால டொனமூர், சோல்பரி முதலாம் குடியரசு யாப்பு, அதே போல் இரண்டாம் குடியரசு யாப்பு என்ற வகையில் வந்து யாப்புக்கள் வந்து இலங்கையில் வந்து என்ன செய்யப்படுது, உருவாக்கப்படுது. என்ன இலங்கையில் வந்து யாப்புக்கள் வந்து உருவாக்கப்படுது. ஓகே பிள்ளைகள், கொஞ்சம் இந்த இதை நான் வீடியோ ரெக்கார்டிங் பண்ணுறேன். சம்டைம் வேறு பிள்ளைகளுக்கு அல்லது வீடியோ கேட்குறாங்களுக்கு வந்து தேவைன்றதுக்காக வேண்டி வீடியோ ரெக்கார்டிங் பண்ணுறேன். ஓகே, சரி. அப்போ இலங்கையில் வந்து யாப்புக்கள் தோற்றம் பெற்றது. அப்போ அந்த வகையில் வந்து இலங்கையில் வந்து பிரித்தானியரால் வந்து தோற்றுவிக்கப்பட்ட யாப்புக்களாக வந்து என்ன கோல்புரு, குருமக்களம், மணிங் டிவைன்சேர், அதே போல் டொனமூர், சோல்பரி போன்ற யாப்புக்கள் வந்து என்ன இலங்கையில் வந்து பிரித்தானியரால் வந்து தோற்றுவிக்கப்படுது. அப்போ இந்த யாப்புக்கள், அதாவது இலங்கை சுதந்திரம் அடைவதற்கு என்ன முன்னர் உள்ள யாப்புக்கள் எல்லாமே பிரித்தானியரால் வந்து என்ன தோற்றுவிக்கப்பட்ட யாப்புக்களாக வந்து நம்மளால சொல்லக்கூடிய வந்து இருக்கு. அந்த வகையில் இலங்கையில் வந்து சுதேச மக்களுக்கு என்று போட்டு சுதேச மக்களால் ஒரு யாப்பும் வந்து வரையப்படலை என்ற ஒரு என்னன்னு சொல்ற கவலை அல்லது மக்களுக்கான ஏக்கம் ஒன்று இருந்துச்சு. என்னென்னு பார்த்தா நமக்கான இலங்கையில் 1900 அல்லது இலங்கை சுதந்திரம் அடையும் வரைக்கும் 1948ஆம் ஆண்டு வரைக்கும் இலங்கையிலிருந்து அரசியல் யாப்புகள் எல்லாமே என்ன மேலத்திய நாட்டவரால் வந்து தயாரிக்கப்பட்ட அந்த அரசியலமைப்பாக தான் காணப்படுது. ஓகே, அந்த வகையில் வந்து இந்த அரசியலமைப்பின்படி தான் என்ன ஒரு நாடு வந்து அரசியலமைப்பின்படி தான் வந்து ஆட்சி செய்யப்படும் என்ற விடயமானது அது உங்களுக்கு அல்லது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு விடயம் தான். அரசியலமைப்பின்படி தான் வந்து என்ன நாடு வந்து ஆட்சி செய்யப்படும். ஓகே, சரி, அந்த வகையில் அதே போல் இறுதியாக நம்ம பார்த்திருப்போம் என்னென்னு பார்த்தா இலங்கையில் வந்து கட்சி முறைகள் வந்து தோற்றம் இவ்வாறான வகையில் வந்து பார்த்திருப்போம். என்ன இலங்கையில் வந்து முதன் முதலாக வந்து லங்கா சமாசமாஜ அல்லது இலங்கை சமசமாஜ கட்சி வந்து தோற்றம் பெறுது 1935ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் வந்து என்ன இலங்கை சமசமாஜ கட்சி தோற்றம் பெறுது. அதனைத் தொடர்ந்து 1943ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் வந்து என்ன இலங்கை கம்யூனிஸ்டிய கட்சி தோற்றம் பெறுது. அதனைத் தொடர்ந்து 1946ஆம் ஆண்டு காலகட்டத்தில் வந்து என்ன ஒரு வலதுசாரி அல்லது நடுநிலைவாதிகளுக்கு ஒரு கட்சி முறை என்ற ஒன்று தேவை என்ற ஒரு காரணத்தினால் என்ன செய்யறாங்கன்னு பார்த்தா ஐக்கிய தேசிய கட்சி டிஎஸ் சேனநாயக்கா அவர்களால் வந்து தோற்றுவிக்கப்படுற விடயமானது உங்களுக்கு தெரிஞ்ச விடயம். என்ன அது அந்த டிஎஸ் சேனநாயக்காவுடைய ஐக்கிய தேசிய கட்சியில தான் SWRD Bandaranaike என்ன செய்யறாரு, அங்கம் வகிக்காரு. அதன் பிறகு கொள்கை வேறுபாடு என்ன அரசியல்வாதிகள் சொல்லியே ஆகணும், அவர்கள் கொள்கை வேறுபாடு என்றுவாங்க, அப்படி இப்படின்னுவாங்க. என்ன அப்போ கொள்கை வேறுபாடுகள் காரணமாக என்ன செய்யறாங்கன்னு பார்த்தா SWRD Bandaranaike ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி என்ன செய்யறாங்கன்னு பார்த்தா அவர் 1951ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் வந்து என்ன ஒரு புது கட்சி ஒன்று ஆரம்பிக்காரு. அதான் வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி. இந்த டைம்ல 1946ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் வந்து பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும், 1946ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் வந்து தேர்தல் ஒன்று நடைபெறுவதற்கான ஒரு என்ன சாத்தியக்கூறு ஒன்று இருந்தது. என்ன இதன் காரணமாக தான் வந்து இதுவும் மிக மிக முக்கியமான காரணம் ஐக்கிய தேசிய கட்சி தோன்றுவதற்கான காரணம் என்று சொல்லலாம். அப்ப ஒரு தேர்தல் ஒன்று 1947ஆம் ஆண்டு ஒரு பொது தேர்தல் ஒன்று நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. அந்த வகையில் வந்து 1947ஆம் ஆண்டு பொது தேர்தல் ஒன்று நடைபெறுது. அந்த பொது தேர்தலில் வந்து ஐக்கிய தேசிய கட்சிகள் வந்து என்ன வெற்றி பெற்றாங்க. அதில் வந்து டிஎஸ் சேனநாயக்கா இலங்கையுடைய முதலாவது பிரதமர் வந்து டிஎஸ் சேனநாயக்கா தெரிவு செய்யப்படுறாரு. இந்த விடயம் உங்களுக்கு தெரியும். அதன் பிறகுதான் என்ன SWRD Bandaranaike என்ன ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி அவர் வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை வந்து தோற்றுவிக்காரு. அந்த வகையில ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அவருடைய எதிர்பார்ப்பு எப்படின்னு பார்த்தா இப்படியாவது அடுத்த பொது தேர்தலில் வந்து என்ன நம்ம வந்து ஆட்சியை கைப்பற்றணும்ன்ற வகையில் அவருடைய என்ன எதிர்பார்ப்பு காணப்படுது. அதன்படியே டிஎஸ் சேனநாயக்கா மரணம் அடைகிறாரு. அவருடைய மகன் டட்லி சேனநாயக்கா ஆட்சிக்கு வராரு. அவர் வந்து என்ன குறிப்பிட்ட காலம் ஆட்சி செய்கிறாரு. அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அதுக்கு பிறகு ஆட்சி என்ன தளம்பல் ஏற்படுது.
இதை வந்து சாதகமாக பயன்படுத்தி கொண்ட யாரு? SWRD Bandaranaike தலைமையிலான என்ன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்னறாங்க, 1956ஆம் ஆண்டு காலகட்டத்தில் வந்து என்னறாங்கன்னு பார்த்தா, அடுத்த தேர்தலில் வந்து என்னறாங்க, ஒரு கூட்டணி அமைத்து அதில் வந்து வெற்றி பெறுறாங்க. அப்போ 1956ஆம் ஆண்டு தேர்தலில் வந்து SWRD Bandaranaike தலைமையிலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வெற்றி பெறுது. அப்போ ஐக்கிய தேசிய கட்சி சுதந்திர இலங்கையில் வந்து முதலாவது என்னென்னு சொல்ற அந்த ஆட்சியை கைப்பற்றிய ஐக்கிய தேசிய கட்சி 1956ஆம் ஆண்டு தோல்வி அடைகிறாங்க. SWRD Bandaranaike தலைமையிலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி நேராங்க தான் வெற்றி பெறுறாங்க. இந்த விடயம் நம்ம பார்த்தோம் நம்ம. அதன் பிறகு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு SWRD Bandaranaike என்ன மரணம் அடைகிறாரு. அந்த டைம்ல வந்து ஆட்சியை வந்து அதே போல ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை வந்து கொண்டு செல்வதற்கு அல்லது வழிநடத்துவதற்கான ஒரு தலைவர் இல்லை என்ற வகையில் வந்து காணப்பட்டது. அதன் காரணமாக தான் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தா, சிறிமாவோ பண்டாரநாயக்கா என்ன பார்த்தா ஆட்சி பொறுப்பை அல்லது கட்சியினுடைய தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொள்றாங்க. அப்போ அந்த வகையில் சிறிமாவோ பண்டாரநாயக்கா குமாரதுங்க யாருன்னு பார்த்தா SWRD பண்டாரநாயக்கானுடைய என்ன மனைவிதான் வந்து சிறிமாவோ பண்டாரநாயக்கா குமாரதுங்க. அப்போ அவை நேரம் வந்து பார்த்தா அடுத்த கட்டமாக வந்து எப்படியாவது நம்மளுடைய அந்த ஆட்சியை வந்து தொடர்ச்சியான வகையில் கொண்டு போகணுன்ற வகையில் வந்து செயற்படுறாவு. அதன்படி வந்து என்ன ஆட்சியானது நடைபெற்று கொண்டிருக்கு. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்னன்னு பார்த்தா ஒரு சிறந்த அரசியல் கட்சியாக வந்து இலங்கையில் வந்து என்ன செய்கிறாங்க, பலம் பெறுறாங்க. எப்படி இருந்தாலும் பிள்ளைகள், இப்போ இலங்கை வந்து சுதந்திரம் அடைஞ்சது. 1948ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 4ஆம் தேதி காலகட்டத்தில் வந்து இலங்கை சுதந்திரம் அடைஞ்சது. இலங்கை சுதந்திரம் அடைஞ்சாலும் இலங்கை இலங்கை சுதந்திரம் அடைஞ்ச அந்த காலகட்டத்திலையும் வந்து யாருடைய ஆட்சி வந்து இலங்கையில வந்து அல்லது யாருடைய அரசியலமைப்பு இலங்கையில வந்து நடைமுறையில இருக்கின்று பார்த்தா உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், யாருடைய என்று பார்த்தா சோல்பரி அரசியலமைப்பு தான் நடைமுறையில் இருக்கு. அந்த சோல்பரி அரசியலமைப்பை கொண்டு வந்தார்கள் யாருன்னு பார்த்தா பிரித்தானியர். அப்ப பிரித்தானியர் வந்து இலங்கையை விட்டு விலகி போனாலும் அல்லது இலங்கையை விட்டுட்டு போனாலும் அவர்களால் வந்து உருவாக்கப்பட்ட யாப்பு வந்து என்ன இலங்கையில வந்து என்ன நடைமுறையில இருக்கு. அப்ப இது வந்து மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு குறைபாடாகவும் இருக்கு. அதே போல அரசியல்வாதிகள் அரசியல் செய்வதற்கு ஏற்றாற் போல சில என்னென்னு சொல்ற வரையறைகளும் காணப்படுது. என்ன அதாவது ஒரு நாடானது உங்களுக்கு தெரியும், அரசியல் யாப்பினை அடிப்படையாக வைத்து என்ன செய்யப்படும், ஆட்சி செய்யப்படும். அதே போல இலங்கையினுடைய பெயரளவு தலைவராகவும் இந்த 1970ஆம் ஆண்டுக்கு முன்னர், அதாவது இலங்கை சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு அல்லது சோல்பரி யாப்பு இலங்கையில் நடைமுறை 1947ஆம் ஆண்டு சோல்பரி அரசியலமைப்பு நடைமுறையில் வருது. அதிலிருந்து 1970ஆம் ஆண்டு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் வந்து இலங்கையினுடைய பேரளவு நிறைவேற்று தலைவராகவும் வந்து யாருன்னு பார்த்தா பிரித்தானியாவுடைய மகாராணி தான் இருக்காவு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், பிரித்தானியாவுடைய மகாராணி என்ன செய்கிறாவோ அல்லது பிரித்தானிய கவர்மெண்ட் இலங்கையை விட்டு போய்த்தாங்க. 1948ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 4ஆம் தேதி என்ன பிப்ரவரி 2ஆம் தேதி இலங்கை சுதந்திரம் அடைஞ்சதோட இலங்கையை விட்டு அவர்கள் என்ன போய்த்தாங்க.
அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து 1969ஆம் ஆண்டு ஆகுது, 1970ஆம் ஆண்டு ஆக போகுது. அப்பையும் வந்து இலங்கையினுடைய பெயரளவு நிறைவேற்றுத்துறை தலைவராக வந்து பிரித்தானியாவுடைய மகாராணி தான் இலங்கையில் இருக்க. அதால வந்து நிறைய சிக்கல்கள் வந்து காணப்படுது. என்ன ஒரு இறையாண்மை அல்லது ஒரு சுதந்திரம் பெற்ற ஒரு நாடு வந்து இலங்கை. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து வெளிநாட்டு என்ன மகாராணி, <coughs> சாரி பிள்ளைகள், எனக்கு தெரியும் என்ன 2-3 நாளாக சுகம் இல்லை, இருமலும் தடமலும் காய்ச்சலும் உண்டு, அதான் கொஞ்சம் இரும்பு தான். அப்போ <coughs> பிரித்தானியாவினுடைய என்ன மகாராணி தான் இலங்கையினுடைய தலைவியாகவும் இருக்காவும் பேரளவு. அப்ப இதன் காரணமா வந்து எப்படியாவது இந்த அரசியல் யாப்புல வந்து இந்த மாற்றத்தை ஏற்படுத்தினா கட்டாயம் அவருடைய அல்லது அவர்களுடைய இந்த ஆட்சி முறையானது அல்லது அவர்கள் வந்து இலங்கை மீது அந்த கொண்டுள்ள தொடர்பானது இல்லாமல் போகும் என்று நினைக்காங்க. அந்த வகையில தான் 1970ஆம் ஆண்டு காலகட்டத்தில் வந்து ஒரு தேர்தல் ஒன்று நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்பு ஒன்று காணப்படுது. அந்த வகையில வந்து இந்த தேர்தலில் வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்ன பார்த்தா ஐக்கிய முன்னணி என்ற பேர்ல வந்து சில கட்சிகளை வந்து இணைத்து கொண்டு என்ன பார்த்தா தேர்தலுக்கு களமிறங்குறாங்க. அந்த வகையில வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி யும் அதே போல சமசமாஜ கட்சி, அதே போல கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த மூன்று கட்சிகளும் சேர்ந்து ஐக்கிய முன்னணி என்ற ஒரு பேர்ல வந்து என்ன பார்த்தா தேர்தலில் வந்து களமிறங்குறாங்க. அதே போல அங்கால ஐக்கிய தேசிய கட்சி தனித்து போட்டியிடுது. அதே போல இதர சில கட்சிகளும் என்ன பார்த்தா 1970ஆம் ஆண்டு காலகட்டத்தில் வந்து என்ன பார்த்தா போட்டியிடுறாங்க. அப்போ 70ஆம் ஆண்டு தேர்தலின் பிரகாரம் வந்து இப்போ ஐக்கிய முன்னணி அல்லது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி நேராங்க பார்த்தா வெற்றி பெறுறாங்க. அப்போ ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இந்த டைம்ல வந்து வெற்றி பெறுறாங்க. இதற்கு முன்னர் 70ஆம் ஆண்டு தேர்தலுக்கு முன்னர் இலங்கையினுடைய பிரதமராக இருக்காவு யாருன்னு பார்த்தா சிறிமாவோ இருக்காவு. அதனை தொடர்ந்து தொடர்ச்சியான வகையில் வந்து அவை நேராண்டு பார்த்தா பிரதமராக இருக்காவு. அப்போ அந்த வகையில் வந்து இவர்கள் இந்த டைம்ல வந்த பிள்ளைகள், அதாவது 1970ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் வந்து மக்கள் ஆணையை பெறுவதற்காக வேண்டி இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அல்லது ஐக்கிய முன்னணி அவர்கள் என்ன பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்றாங்கன்னு பார்த்தா, எப்படியாவது நம்மளோட நாடு வந்து என்ன ஒரு இறையாண்மையான ஒரு நாடாக வந்து நாங்கள் கொண்டு வருவோம், நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் என்ன இறையாண்மையான ஒரு நாடாக கொண்டு வருவோம். அதே போல சோல்வரி அரசியலமைப்பை வந்து இல்லாமல் ஆக்கி விட்டு புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவோம். அதே போல ஜனாதிபதித்துவ முறை என்ற ஒன்றை வந்து இலங்கையில வந்து அறிமுகம் செய்வோம். அப்ப இப்படியான இதுகளை வந்து என்ன பார்த்தா யாரு மக்கள் மத்தியில ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அல்லது ஐக்கிய முன்னணி என்ன பார்த்தா பிரச்சாரம் செய்யறாங்க. அதால மக்கள் வந்து அமோகமான என்ன வரவேற்பை இவர்களுக்கு கொடுக்காங்க, என்ன இந்த கட்சிக்கு அல்லது இந்த கூட்டணியை கொடுக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து அந்த கூட்டணி வெற்றி பெறுது. அந்த கூட்டணியினுடைய மிக முக்கியமான கட்சி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி. அந்த சுதந்திர கட்சியினுடைய தலைவர் வந்து சிறிமாவோ பண்டாரநாயக்க நேராண்டு வந்து 1970ஆம் ஆண்டு தேர்தலின் பிரகாரம் வந்து நேராவு பிரதமராக ஆகிறாங்க. அப்ப இவ்விய மக்களை கொடுத்த நான் கழிச்சு கொண்டிருக்கேன் பிள்ளை, நான் கதைக்கிற விளங்குதா?
ஓம் சார்.
ஓகே, சந்தேகம் ஏதும்னா கேளுங்களா.
ஓம் சார்.
ஓகே, அப்ப இவிய வந்து பாத்துக்கோங்க, இவிய வந்து மக்களை கொடுத்த என்னது அந்த என்னன்னு சொல்ற மக்களுக்கு கொடுத்த வாக்கை வந்து என்ன செய்யணும், கட்டாயம் நிறைவேற்றி ஆகணும். என்ன இவிய சொல்றாங்க, நாங்க என்ன தேர்தலுக்கு வந்து வின் பண்ணோம்னா கட்டாயம் என்ன செய்வோம், நாங்க புதிய யாப்பை வந்து கொண்டு வர முடியும் போட்டு. அப்ப அந்த அடிப்படையில் 1972ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் தேதி இலங்கையில வந்து புதிய அரசியலமைப்பு ஒன்று இலங்கையில உருவாக்கப்படுது அல்லது நடைமுறைக்கு வருது. அதான் வந்து முதலாம் குடியரசு அரசியலமைப்பு. முதலாம் குடியரசு அரசியலமைப்புன்ற ஒன்று வந்து இலங்கையில வந்து நடைமுறையில வருது. 1972ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் தேதி, 5ஆம் மாதம் 22ஆம் தேதி இலங்கையில வந்து நடைமுறைப்படுத்தப்படுது அல்லது அறிமுகப்படுத்தப்படுது முதலாம் குடியரசு யாப்பு. அப்ப இந்த முதலாம் குடியரசு யாப்புல வந்து பிள்ளைகள் நிறைய சில விடயங்கள் இருக்கு. அதாவது இதுவரை காலம் வந்து லங்கா என்று சொல்லப்பட்ட அந்த இலங்கையானது என்ன ஸ்ரீலங்கா, இப்ப வந்து நம்ம ஸ்ரீலங்கான்றான் இலங்கையை சொல்றோம் என்ன, அப்ப ஸ்ரீலங்கா என பெயர் மாற்றம் செய்யப்படுது. அதே போல பிரித்தானியா பேரரசுடன் இவ்வளவு காலமும் அந்த கொண்டிருந்த அந்த தொடர்பு, அதாவது 1948ஆம் ஆண்டுக்கு முன்னர் அல்லது சோல்வரி அரசியலமைப்பு 1972ஆம் ஆண்டு நடைமுறையில் இருப்பதற்கு முன்னர் வந்து இலங்கையானது பிரித்தானியாவுடன் ஏதோ ஒரு வகையில தொடர்புல இருக்காங்க. அப்ப அந்த தொடர்பு முற்று முழுதாக இல்லாமல் ஆக்கப்படுது. அதே போல இலங்கையானது ஒரு ஒன்றுபட்ட ஒரு குடியரசு ஆகுது. அதே போல மனித உரிமைகள் வந்து இங்க வந்து பாதுகாக்கப்படுது. அப்ப இந்த அடிப்படையில வந்து 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்பு காணப்படுது. ஓகே, அப்ப இதான் வந்து 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்புல காணப்பட்ட மிக முக்கியமான விடயங்களா சொல்லலாம். ஓகே, அப்ப உங்களுக்கு தெரியும் இலங்கையில வந்து ஒரு 1970ஆம் ஆண்டு ஒரு தேர்தல் நடைபெறுது. அப்ப அந்த தேர்தலினுடைய ஓ
சார், ஏதோ விளக்க சொல்லி எக்ஸாம் பேப்பர்ல வருமோ?
இல்ல வாய்ப்பில்லை, அம்சங்களை கேட்பாங்க. அது வந்து சமயம் குருவினாவுக்கு தான் கேட்பாங்க. இல்லாத சந்தர்ப்பத்துல வந்து இப்படி கேட்கலாம். 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்பின் அடிப்படை மனித உரிமைகள் அல்லது ஜனாதிபதித்துவ தேசிய அரசு பேரவை எப்படியானவைகளை வந்து பற்றி குறிப்பிடுகிற நம்பர் வாங்கக்கூடிய விளக்குறதுக்கான வாய்ப்புகள் இதுல வந்து அந்த அளவுக்கு இல்லையா. 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பை நம்ம சொல்லலாம். அதுல வந்து விளக்குறதுக்கான வாய்ப்புகள் விளக்குற கேள்வி வந்து வரும். எப்படின்னா சாரி பிள்ளைகள் இருக்கும்போது கொஞ்சம் 1978ஆம் ஆண்டு அரசியலமைப்பின் ஜனாதிபதியினுடைய அதிகாரங்களையும் பணிகளையும் குறிப்பிட்டு விளக்கு அப்படின்னு போட்டு சம்டைம் கேள்வி கேட்கலாம். இது வந்து 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பு தான். இது வந்து அநேகமானவர்கள் எம்சிக்குள்ள வரக்கூடிய ஒரு கேள்விகள் தான் வந்து 72ஆம் ஆண்டு அரசியலமைப்புல காணப்படும். ஓகேனே, சரி, அந்த வேலை பார்த்துக்கொள்ளுங்க. 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்புல கொண்டு வரப்பட்ட அல்லது அரசியல் யாப்பில் வந்து கொண்டு வரப்பட்ட மிக முக்கியமான ஒரு அம்சமா அல்லது விடயமா வந்து அடிப்படை மனித உரிமைகள் என்ற ஒன்றானது இலங்கையில வந்து என்ன செய்யப்படுகின்றா, உருவாக்கப்படுது அல்லது இந்த யாப்பின் பிரகாரம் கொண்டு வரப்படுது. மனித உரிமைகள் என்ன அந்த அந்த இந்த 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்பினுடைய 18வது அந்த உறுப்புரையில வந்து என்ன செய்யப்படுகின்றது, இந்த அடிப்படை மனித உரிமைகள் சம்பந்தமானவைகளை குறிப்பிடப்படுது. உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், இப்ப நாம வந்து அடிப்படை மனித உரிமைகள் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய நபர்கள் தான் நாம். என்ன நாம வந்து இலங்கை பிரஜை என்ற வகையில அடிப்படை மனித உரிமைகள் எல்லாத்தையும் என்ன அனுபவிக்கக்கூடியவர்கள் தான் நாம. உங்களுக்கு தெரியும், இப்ப இலங்கை சட்டத்தின் பிரகாரம் தான் என்ன எல்லா விடயங்களும் நடைபெறணும். சட்டத்தை மீறி யாருமே எதுவும் என்ன செய்ய முடியாது, ஒரு சின்ன ஆணி கூட புடுங்க முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. இந்த சட்டப்படி தான் எல்லாம் நடைபெறணும். சட்டத்தின் தாண்டிய வகையில வந்து அரசியல் முறையோ அல்லது மிக முக்கியமான அரசியல் முறையா இருக்கலாம், அல்லது வேற வேற நடவடிக்கைகளா இருக்கலாம், எதுவுமே வந்து நடைபெறாது. அப்ப எல்லாம் சட்டப்படி யாப்புல வந்து என்ன அந்த அம்சங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதன்படி தான் என்ன செய்யப்படுது பார்த்தா இந்த நாடானது என்ன செய்யப்படுது, நடைமுறையில வந்து கொண்டு செல்லப்படுது. ஓகே, அப்ப அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், இப்ப நாம இப்ப ஒரு தனிப்பட்ட இலங்கை பிரஜை என்ற வகையில வந்து நமக்குண்டு போட்டு உரிமைகள், அதே போல சுதந்திரம், அதே போல கடமைகள் காணப்படுது. ஏன்னா நாம இப்ப விரும்பிய கல்வி கற்க, ஏன்னா கல்வி கற்பதற்கான உரிமையும் இருக்கு நமக்கு, சுதந்திரமும் காணப்படுது. அதே போல விரும்பிய இடங்களுக்கு செல்வதற்கான உரிமை அல்லது சுதந்திரம் வந்து நமக்கான என்ன பூரணமான வகையில் வந்து காணப்படுது. இப்ப நான் இரவையில வந்து 12 மணி அல்லது 1 மணி ஆனாலும் நீங்க விரும்பின இடத்த போயிட்டு வரலாம். யாருமே வந்து உங்களை கேள்வி கேட்க முடியாது. என்ன சில வேளைகள்ல வந்து அரசாங்கத்தால வந்து என்ன போக முடியாதுன்னு போட்டு அந்த போர்ட் பண்ணியிருக்கிற, அதாவது எழுதி பலகை இடப்பட்டிருக்கிற இடங்களை தவிர வேற எல்லா இடத்துக்கும் நம்ம வந்து போறதுக்கான உரிமை வந்து காணப்படுது. அது வந்து நம்மளுடைய சுதந்திரமும் கூட. அதே போல நாம வந்து திருமணம் முடிப்பதற்கான, நம்ம விரும்பிய நபர் வந்து திருமணம் முடிப்பதற்கான சுதந்திரம், அதே போல அமைதியான வகையில வந்து ஒன்று கூடுவதற்கான என்ன சுதந்திரம், அதுவும் வந்து நம்மளுடைய உரிமையாக காணப்படுது. அதே போல கல்வி சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், கருத்து வெளியிடும் சுதந்திரம், அதே போல ஓகே, இப்படியான வகையில வந்து நமக்கான சுதந்திரம், கடமைகள் வந்து என்ன விரும்பிய வேலை செய்வதற்கான சுதந்திரம், விரும்பிய என்ன மதத்தை பின்பற்றுவதற்கான சுதந்திரம் அல்லது உரிமை, இப்படின்னு போட்டு நம்மட இதுல என்ன யாப்பில் வந்து அடிப்படை மனித உரிமைகள் சம்பந்தமான வகையில வந்து 78ஆம் ஆண்டு அரசியலமைப்புல வந்து சொல்லப்படுது. அப்ப இதெல்லாம் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய என்ன ஒரு சுதந்திரமாக காணப்படுது. அப்ப பார்த்துக்கொள்ளுங்க, இப்ப இலங்கையினுடைய போலீசார், ஓகே, போலீஸ் உத்தியோகத்தர் வந்து இப்ப நீங்க என்ன செய்றீங்க, நைட் 12 1 மணி டைம்ல வந்து தூங்கி இரவெல்லாம் என்ன தூங்குவீங்க. அப்ப அந்த டைம்ல வந்து அவர்கள் நம்மளோட வீட்டுக்குள்ள நுழைந்து என்ன செய்ய முடியாது, நம்மளை அரெஸ்ட் பண்ணுவதற்கான அதிகாரம் இல்லை. இதான் உண்மை. அது வந்து நம்மளோட அடிப்படை மனித உரிமைகள்ல அது சம்பந்தமான வகையில சொல்லப்படுது. அப்படி அவர்கள் நம்மளை வந்து அரெஸ்ட் பண்ணணும்டா என்ன 12 மணியோ அல்லது 1 மணியோ அல்லது எந்த டைம் இருந்தாலும் சரி, என்ன நம்மளை வந்து அரெஸ்ட் பண்ணணும்டா கட்டாயம் அவர்கள் என்ன நீதிமன்றத்தால நமக்கு எதிராக வந்து பிடியான அல்லது நீதிமன்றத்தால பிடியான கொடுத்திருப்பாங்க நீதிபதி.
அந்த பிடியாணை இருந்தால் தான் என்ன செய்வாங்கன்னு பார்த்தா நம்மளை வீட்டுக்குள்ளே வந்து என்ன அரெஸ்ட் பண்ணலாம். அதனை தாண்டிய வகையில் வந்து ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் வந்து என்ன செய்யலாம், நம்மளை வந்து அரெஸ்ட் பண்ணினால் என்ன செய்யலாம், நாம அவர்களுக்கு எதிராக வந்து நம்மளோட மனித உரிமை மீறப்பட்டது என்று உடனே தான் வழக்கு தொடரலாம். சில வேளைகளில் வந்து அப்படி எதுவும் நடைபெறும் அவர் நமக்கு குற்றம் இழைக்காமல் அவர்கள் வந்து இப்படியான வேலையை செஞ்சாங்கண்டா சில வேளைகளில் வந்து அந்த ஒரு இதையும் பொறுத்திருக்கவில்லை, அவருடைய வேலை கூட அந்த டைம்ல வந்து இடைநிறுத்தப்படலாம் அல்லது பறிக்கப்படலாம். ஆனால் இப்படி இந்த ஒரு விடயம் இருக்கு. எப்படி நாம வந்து நேரம் வீட்டுக்குள்ள தூங்கி கொண்டிருக்கோம் அல்லது வீட்டில் வந்து அமைதியான வகையில் இருக்கோம். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து நம்மளை அரெஸ்ட் பண்றதுக்கோ அல்லது தாக்குவதற்கான உரிமையோ அல்லது உரிமை வந்து எந்த ஒரு என்ன பாதுகாப்பு உத்தியோகத்திற்கோ அல்லது யாருக்குமே வந்து இல்லை. அப்படி நம்மளோட வீட்டுக்குள்ள அல்லது நம்மளோட வளவுக்குள்ள உள்நுழைந்து அவர்கள் நம்மளை தாக்குனாலோ அல்லது வேற துஷ்பிரயோகமான அல்லது வேற வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டால் அவர்களுக்கு எதிராக வந்து நம்ம சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். அது நம்மளுடைய என்ன வரைக்கும் உரிமையாக காணப்படுது. ரெண்டாம் குடியரசு யாப்பு 1978ஆம் ஆண்டு அரசியலமைப்பில் இந்த அடிப்படை மனித உரிமைகள் வந்து மேலும் சொல்லப்படுது. அதன் மூலமாக நேரம் பிரகாரமாக நம்ம செய்யலாம். இப்போ இப்படி ஒன்று இருக்கு. நாம் என்ன செய்யறோம், அல்லது இப்போ எக்ஸன்ற ஒரு ஆள் என்ன செய்கிறாரு, ரோட்டால போகிற ஒரு ஆளை வந்து என்ன செய்கிறாரு, குத்தி கொலை செஞ்சு விட்டாரு. அவன் என்ன செய்றான், ரோட்ல வந்து என்ன கொலை செய்யப்பட்டு கிடக்கான். இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் வந்து அந்த கொலையாளி என்ன செய்யறாரு, வீட்டுக்குள்ள வந்து இரவு 12 மணி மணி நல்லா தூங்குறாரு. இந்த டைம்ல உங்களை வீடு புகுந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. விளங்க இந்த டைம்ல அரெஸ்ட் பண்றதுக்கான உரிமை அவர்களுக்கு இருக்கு, அதாவது போலீசாருக்கு வந்து இருக்கு. ஓகே, இந்த டைம்ல வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த டைம்ல இந்த இப்படியான இந்த இந்த சூழ்நிலை இருக்கு தானே, அந்த இந்த இந்த சூழ்நிலையில வந்து அவங்க கோர்ட்ஸுக்கு போய் என்ன நீதிபதிகிட்ட வந்து இவருக்கு எதிராக நாங்கள் என்ன சட்ட நடவடிக்கை எடுக்க போறோம், எங்களுக்கு வந்து பிடியான தாங்கன்ட்டு விட்டெல்லாம் கேட்டு நிற்க மாட்டாங்க. ஏன்டா சம்பவம் நடந்திருக்கு, அந்த சம்பவத்தை வந்து தடுக்கணும் அல்லது அந்த விடயத்தை வந்து முறியடிக்க வேண்டிய ஒரு அந்த விடயத்தை வந்து இன்னொரு சம்பவம் நடக்காத வகையில் வந்து மக்களை வந்து காப்பாற்ற வேண்டிய ஒரு தேவை வந்து போலீஸாருக்கு இருக்கிறதால என்ன செய்வாங்கன்னு பார்த்தா அதன் காரணமாக வந்து உங்களோட வீடு புகுந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கான அதிகாரம் வந்து அவருக்கு இருக்கு. நாம தப்பு பண்ணுனா தவறு செய்யாத சந்தர்ப்பத்தில் வந்து யாருமே அரெஸ்ட் பண்ண முடியாது. தப்பு பண்ணால் கட்டாயம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தா அதை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதே போல் சிலாக்கள் என்ன செய்வாங்க, சமுதாயத்துக்கு எதிராக அல்லது அரச சொத்துக்களை என்ன செய்வாங்க, சேதப்படுத்துவாங்க. சேதப்படுத்தி போட்டு வீட்டுக்குள்ளே வந்து என்ன செய்வாங்க, நித்திர விடுவாங்க, வீட்டுக்கு நுழைஞ்சிருப்பாங்க. இந்த டைம்லலாம் போலீஸார் வந்து என்ன செய்வாங்க, கோர்ட்ஸுக்கெல்லாம் போய் பிடியான பிடிச்சிட்டு கேட்டுதெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவர்கள் என்ன செய்வாங்கன்னு பார்த்தா உங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான அதிகாரம் இருக்கு. ஓகே, அப்போ ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று விதம் நம்மளோட போலீஸார் வந்து நம்மளோட வீட்டுக்குள்ளே நுழைந்து என்ன நம்மளை அடிச்சோ அல்லது போலீஸார்ண்டா நான் பொதுவாக பாதுகாப்புன்னு சொல்கிறேன்னா இது வந்து சட்டப்படி தான், சட்டத்தில் இருக்கிற விஷயம் நான் சொல்கிறேன். அப்போ போலீஸாரால் பாதுகாப்பு உத்தியோகத்தர் நேராக நம்ம வீட்டுக்குள்ளே புகுந்து அரெஸ்ட் பண்ணுவதற்கான அதிகாரம் இல்லை.
ஆனால் அரெஸ்ட் பண்ணுவதற்கான அதிகாரம் இருக்கு எப்பன்னு பார்த்தா, நாம வந்து என்ன பாரதூரமான என்ன செயற்பாடுகள் ஏதும் செஞ்சா கட்டாயம் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த டைம்ல நாம ஒன்றுமே அவட காட்சிக்கலாம் நாம போய்த்தானே ஆகணும். முக்கியம் இந்த விடயம் விளங்கிருக்கணும். சரி, அப்போ பார்த்துக்கொள்ளுங்க முடியாது. 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்பில் வந்து 18வது உறுப்புரையின்படி அடிப்படை மனித உரிமைகள் பற்றி சொல்லப்படுது. அதில் பார்த்துக்கொள்ளுங்க, சட்டத்தை அனுபவித்தல், செயற்படுத்தல், பாதுகாப்பு பெறல் அனைவருக்கும் பொதுவானது. அதாவது சட்டம் என்பது எல்லாருக்கும் பொதுவானது என்று சொல்லப்படுது. சட்டத்தின் மூலமாக வந்து நபர் ஒருவரின் உயிருக்கும் சுதந்திரத்திற்கும் பாதுகாப்பு இடைஞ்சல் புரியக்கூடாது. அப்ப சட்டப்படி தான் என்ன செய்யணும்? தண்டனை வழங்குவதா இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, சட்டப்படி தான் செய்யணும். சட்டத்தை தாண்டிய வகையில வந்து நாம எந்த ஒரு என்ன ஒரு செயற்பாடுலையும் வந்து ஈடுபடக்கூடாது. ஓகே, இப்போ சிம்பிளாக சொல்லணும்டா, இப்போ நாம என்ன செய்யலாம்? நமக்கான உரிமை என்னன்னு பார்த்தா, நம்மளுடைய கையை வந்து நாம எந்த விதமாண்டாலும் நான் அசைக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, அது நமக்கான உரிமை. ஆனால் என்ன விடயம்டா, நாம கையை அசைக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து இன்னொரு முன்னுக்கு இருக்கிற ஆள் அல்லது பின்னுக்கு இருக்கிற ஒரு ஆளுடைய உடல்ல படுமுண்டா, அது அவியலுடைய உரிமையை வந்து நாம் என்ன சாரி அவருடைய இதை வந்து நேரம் நாம எதிராக செயற்படுறோம். அதால அவர்கள் என்ன செய்வாங்கன்னு பார்த்தா, நாம் என்ன யார் வந்து கையை அசைச்சாங்களோ அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். அப்படியெல்லாம் காணப்படுது போல இப்போதைக்கு உங்களுக்கு தேவையில்லை. ஓகே, அடுத்த பார்த்துக்கொள்ளுங்க, அனைத்து குடிமக்களுக்கும் சிந்திக்கும் சுதந்திரத்திற்கும் மனசாட்சிப்படி நடக்கும் சுதந்திரத்துக்கும் அதே போல சமய சுதந்திரம் வந்து எல்லாருக்கும் இருக்குமா. ஏன்னா சிந்திக்கும் உரிமை, அதே போல மனசாட்சிப்படி செயற்படுவதற்கான உரிமை, அதே போல சமய சுதந்திரம் வந்து எல்லாருக்கும் இருக்கும்னு சொல்றாங்க. அதே போல குடிமக்கள் வந்து ஒன்று கூடுவதற்கு அமைதியான வகையில வந்து என்ன நாம வந்து ஒன்று கூடலாம், அதுக்கான உரிமை இருக்கு. ஆனா நாம இப்படியான வகையில ஒன்று கூடணும்னு பார்த்தா இன்னொரு நபர்களுக்கு வந்து என்ன இடைஞ்சல் புரியாத வகையில வந்து நாம ஒன்று கூடலாம், ஒன்று கூடுவதற்கான உரிமை வந்து இருக்கு. இப்படியான வகையில வந்து 1978ஆம் ஆண்டு சாரி 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்புல அடிப்படை மனித உரிமைகள் பற்றி நம்மளுடைய யாப்பில் வந்து சொல்லப்படுது. ஓகே, சரி, அடுத்த விடயத்தை பார்ப்போம். இலங்கையில வந்து 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்புல கொண்டு வரப்பட்ட இன்னொரு விடயம் என்னன்னு பார்த்தா ஜனாதிபதி பதவி. மிக முக்கியமான வகையில வந்து இது வந்து இலங்கை என்ற வரக்குள்ள வந்து இது புதிய ஒரு விடயம். 1972ஆம் ஆண்டு ரெண்டு வரக்குள்ள வந்து இலங்கை என்ற ஒரு வகையில வந்து இது புதிய விடயம். ஏன்னா ஜனாதிபதி என்ற ஒன்றை வந்து நாம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஏன்னா இதற்கு முன்னர் வந்து ஆளுநர் என்ற ஒரு நாமத்தை வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா அல்லது தேசாதிபதி என்றுவாங்க, அல்லது ஆளுநர் நாயகம் என்ற ஒரு பேரை வந்து கேள்விப்பட்டிருப்போம், அல்லது மகா தேசாதிபதி என்றுவாங்க. அப்ப அந்த வகையில வந்து ஜனாதிபதி என்ற ஒன்று வந்து நாம வந்து கேள்விப்படலை. ஓகே, முதன் முதலாக வந்து 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்புல வந்து ஜனாதிபதி என்ற ஒரு பதவியானது இலங்கையில வந்து அறிமுகப்படுத்தப்படுது. அப்ப அந்த வகையில உங்களுக்கு தெரியும், சோல்பரி அரசியலமைப்பு இருக்கிற அந்த காலகட்டத்தில் வந்து இலங்கையில் வந்து ஆளுநர் நாயகங்கள் என்னறாங்கன்னு பார்த்தா பதவி வகிக்காங்க. அந்த வகையில் வந்து இலங்கையில் வந்து இறுதி ஆளுநர் நாயகமாக பதவி, அதாவது 1970ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் வந்து ஆளுநர் நாயகமாக பதவி வகித்தவர் யாருன்னு பார்த்தா ஜனாதிபதி வில்லியம் கொப்பலா வந்து ஆளுநர் நாயகம் வில்லியம் கொப்பலா வந்து ஆளுநர் நாயகமாக வந்து பதவி வகிக்காரு. இப்போ இந்த டைம்ல தான் 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்பின்படி என்னது இந்த புதிய விடயம் அம்சம் கொண்டு வருது, ஜனாதிபதி என்ற ஒரு அம்சம். அப்ப அந்த அம்சம் வந்ததால இந்த ஆளுநர் நாயகம் பதவி வகித்த அதே நபர் நேராங்கன்னு பார்த்தா ஜனாதிபதியா வந்து நேராரு, அப்படியோ மாறுறாரு. அவருடைய பதவி நாமமானது மாற்றமடையுது, ஆளுநர் நாயகத்திலிருந்து ஜனாதிபதி என்ற முறையில் வந்து மாற்றமடையுது. ஓகேனே? அப்ப அந்த வகையில இவர் வந்து பேருக்கு மட்டும் பேரளவு, ஓகேனே, பேரளவு ஜனாதிபதியா இருப்பாரு. சிலாக்கள் இப்ப வீட்டு வழியும் பேருக்கு மட்டும் சிலாக்கள் இருப்பாங்க, என்ன சும்மா தண்டத்துக்கு இருப்பாங்கன்ட்டு வாங்க. இதை வந்து நான் அப்படி தண்டம் என்று நான் சொல்ல வரல. அவர்கள் அதிகாரம் குறைந்த வகையில, ஓகேனே, இந்த அதிகாரம் குறைந்த வகையில வந்து இவருடைய அந்த ஜனாதிபதி பதவியான காணப்படுது. அப்ப இங்க வந்து 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்புல வந்து அதிகாரம் குறைந்த ஆள் வந்து ஜனாதிபதி இருக்கிற அந்த சந்தர்ப்பத்துல வந்து அதிகாரம் கூடிய நபரா வந்து யார் இருக்கான்னு பார்த்தா பிரதமர் இருக்கார். ஓகே, ஏண்டா இங்க வந்து பிரதமர் ஆட்சியன் மிக முக்கியமான காணப்படுது. ஓகே, அப்ப அதிகாரம் குறைந்த நபரா வந்து வில்லியம் கொப்பலா வந்து இலங்கையினுடைய முதலாவது ஜனாதிபதியா வந்து 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்புல வந்து வாராரு. ஓகேனி, இவர் வந்து இலங்கையில வந்து நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி இல்லை. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி 78ஆம் ஆண்டு அரசியலமைப்புல வந்து முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஜி.ஆர். ஜெயவர்தன. இவர் வந்து பேரளவு ஜனாதிபதியா இருக்காரு. ஓகே, ஆளுநர் நாயகம் பதவிக்கு பதிலாக வந்து பதவிக்கு வந்த நபராக வந்து இவர் வந்து காணப்படுறாரு. ஓகே அனிமல்.